SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அழகான செவலை ஜெர்சி சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாரு, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போதுங்க, இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை கிடாரிங்க. அதாவது 6 பல்லில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10லேருந்து 12 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல குவாலிட்டியில் நல்ல ஒரு வளமான மாடாகவே இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. நல்ல நீட்டு போக்கில் இருக்குது, நல்ல உயரத்தில் இருக்குது, அழகான முகலட்சணத்தில் சூப்பரான கலர் பேட்சில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு 17லேருந்து 18 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. தலைச்சனுக்கே 15 லிட்டர் கறந்த மாடு. ஸோ ஒரு 18 லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாடாக பார்த்துக்கலாங்க. 10-12 நாள் டைம் இருக்குது டெலிவரி பொறுத்த அளவுக்கு. நல்ல உயரமான மாடாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் அருள் அவர்கள் கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. மாட்டுக்கான மடி லூஸ் நீங்கள் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. இந்த மாட்டுக்கு சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் 71,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் அருள் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். டைரெக்டாக அவருக்கே கால் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம், இடைத்தரகர் ஏதும் இல்லாமல். நன்றி.